500 ரூபாய் நோட்டெல்லாம் பார்த்தோம்னா மாலை மாதிரி கட்டி போட்டிருக்காங்க. சில்வர் காயின்ஸ் இருக்கு, கோல்டு திங்ஸ் எல்லாமே இருக்கு. அதுல அவங்க லாஸ்ட்ல அந்த ஐயர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா குபேர சம்பத்துக்கள் கிடைக்கட்டுங்கிற மாதிரி ஒரு வேர்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க. ஆக்சுவலா பார்த்தா எனக்கு என்னமோ அது குபேர பூஜை மாதிரி தான் தெரியுது. எதுக்கு இந்த டபுள் ஸ்டாண்டு? இதெல்லாம் தேவையில்லை. கடவுள் நம்பிக்கை இருக்குன்னு வெளியே சொல்றதுனால என்ன அசிங்கம் வந்துட போகுது? நாங்கெல்லாம் சின்ன வயசா இருக்கும்போது நாங்கெல்லாம் இவருடைய ஃபேனா இருந்தோம் சார். அப்பெல்லாம் அந்த இவ்வளோ மீடியா இல்லை இல்லையா, அப்பெல்லாம் புக்ஸ் தானேங்க சார். இந்த ஆவுன்னு அந்த பிராமண கம்யூனிட்டி திட்டிக்கிறது, வீட்லேயும் அவங்கள்ட்டே போய் சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துட்டு அவங்கள்ட்டையும் எல்லா பூஜைகளையும் செஞ்சுட்டு அந்த பரிகார நிவர்த்திகள்லாம் செஞ்சுக்கிறது, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் தான். நீ ஹிந்துன்னு ப்ரௌடாக சொல்லிட்டு போ, ஐ ஆம் ஹிந்து அப்படின்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன கௌரவ குறைச்சல்? இப்போ நல்லா தெளிவாக தான் இருக்கிறாங்க. நீ நேற்று ஒரு மாதிரி பேசுற, ஓ வீட்டுக்குள்ள நீ இப்படி செய்யறியே அப்படின்ட்டு. அப்ப சாமி மன்னிச்சிருவாரா? இவருக்கு அந்த பயம் இருக்கு, நம்பிக்கை இருக்க போய் தான் சார் இந்த அளவுக்கு வந்து ஒரு இடத்துல காமா உட்காந்து தன்னை மறந்து. இப்ப எங்க கம்யூனிட்டியோ கிறிஸ்டியானிட்டியோ பேசணும்னா உடனே நாங்கெல்லாம் இறங்கிடுவோம். எப்படி நீ வந்து எங்களை இழிவா பேசலாம்னு சொல்லிட்டு ஒண்ணு சேர்த்து ஒட்டுக்கா வந்து இறங்கிடுவோம். ஆனா இப்ப இந்துஸ்ல பார்த்தோம்னா அந்த ஒற்றுமை இல்லாதது இவங்களுக்கு வந்து ஒரு சாதகமா இருக்குங்க சார். ஆரம்பிச்சதே இந்த ஆளை வச்சுதானே சார் ஆரம்பிச்சது. அந்த பாடகிக்கு இன்னைக்கு வரைக்கும் இங்க ஏதாவது ஒரு நியாயம் கிடைச்சிருக்கா? ஆனா அந்த சினிமா துறையே வந்து அவங்கள வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஆனா இந்த ஆளை வந்து தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. யாரோ vairamuthu தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல 40 எம்பிக்கள் வந்து கிடைச்சிருக்காங்க. அப்ப பாஜக தானே சார் போடணும். அது எப்படி நம்ம போட்ட பட்டன், அமுக்கின பட்டன் எல்லாமே டிஎம்கேக்கு போயிருச்சா? அப்ப அதை இவங்க ஏத்துக்கிடுவாங்களா? அதே மாதிரி காங்கிரஸ் வந்து 100 இடங்கள்ல இந்தியா முழுவதும் ஜெயிச்சிருக்காங்க சார். அப்ப அவங்களுக்கு போடும்போது காங்கிரஸ்க்கு எல்லா ஓட்டும் போயிருச்சா? இதே சாதாரண ஸ்கூல் படிக்கிற பிள்ளைய கூட கேவலமா நினைச்சு சிரிப்பாங்க சார் இவர் பேசுறத பார்த்தாலே. நம் நாட்டினுடைய பொருளாதாரம் இன்னைக்கு 4வது இடத்துல இருக்கு. 3வது இடத்துக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கோம் சார். பின் பாயிண்ட்ல நம்ம இருக்கோம்னு வைங்க. இந்த இயற்குள்ள நம்ம 3rd பிளேஸ்க்கு வந்துருவோம் சார். இதை கூட சகிக்க முடியாத rahulgandhi இந்தியாவோட பொருளாதாரம் ஒண்ணுமே இல்லைன்னு பேசுறாரு சார் போன வாரம். சார் ஆக்சுவலா அதை பார்த்தா நான் குபேர பூஜைன்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா அந்த பூஜையில பார்த்தோம்னா குபேர பொம்மை இருக்கு, கோல்டு கலர்லயும் இருக்கு, சில்வர் கலர்லயும் இருக்கு. 500 ரூபாய் நோட்டெல்லாம் பார்த்தோம்னா மாலை மாதிரி கட்டி போட்டிருக்காங்க. சில்வர் காயின்ஸ் இருக்கு, கோல்டு திங்ஸ் எல்லாமே இருக்கு. அதுல அவங்க லாஸ்ட்ல அந்த ஐயர் சொல்லும்போது பாத்தீங்கன்னா குபேர சம்பத்துக்கள் கிடைக்கட்டுங்கிற மாதிரி ஒரு வேர்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க. ஆக்சுவலா பார்த்தா எனக்கு என்னமோ அது குபேர பூஜை மாதிரி தான் தெரியுது. தியானம் பண்ற மாதிரி ஏதோ முத்திரையெல்லாம் வச்சு உக்காந்துருக்காங்க. எதுக்கு இந்த டபுள் ஸ்டாண்டு?
இதெல்லாம் தேவையில்லை. கடவுள் நம்பிக்கை இருக்குன்னு வெளியே சொல்றதுனால என்ன அசிங்கம் வந்துட போகுது? நாங்கெல்லாம் சின்ன வயசா இருக்கும்போது நாங்கெல்லாம் இவருடைய ஃபேனா இருந்தோம் சார். அப்பெல்லாம் அந்த இவ்வளவு மீடியா இல்லை இல்லையா, அப்பெல்லாம் புக்ஸ் தானேங்க சார். அப்பெல்லாம் பார்த்து இருந்தோம். ஆனா நாளாக நாளாக பார்த்தோம்னா இவங்களுடைய டபுள் ஸ்டாண்டு வந்து ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில தாங்க சார் இருக்கு. இங்கிட்டு பார்த்தோம்னா சாமியே இல்லைன்னு சொல்லிட்டு கோயில்களை வந்து ரொம்ப இழிவா பேசுறது, இந்துக்களை இழிவா பேசுறது. வீட்டுக்குள்ள பார்த்தோம்னா பிராமணர்களை கூப்பிட்டுட்டு அவங்கள திட்டுறது. ஆக்சுவலா பார்த்தா திட்டு திட்டு ஃபுல்லாவே பிராமின் கம்யூனிட்டிக்கு தான் கிடைக்கும். ஏன்னா மத்தவங்களெல்லாம் பேசணும்னா நாக்கு இழுத்து வச்சு அறுத்துருவாங்கன்னு தெரியும் இவங்களுக்கு. அதுக்குதான் வந்து புள்ள பூச்சி அப்ராணின்னு சொல்லிட்டு ஆவுன்னு அவங்கள திட்டிட்டு அவங்களவே வீட்டுல கூப்பிட்டு வச்சு, ஏன்னா அவங்க தான் பார்த்தோம்னா வாய் விட்டு பேசாத புள்ள பூச்சிக ஆவுன்னு அந்த பிராமண கம்யூனிட்டி திட்டிக்கிறது. வீட்லயும் அவங்கள்ட்டே போய் சாஷ்டாங்கமா காலில் விழுந்துட்டு அவங்கள்ட்டயே எல்லா பூஜைகளையும் செஞ்சுட்டு அந்த பரிகார நிவர்த்திகள்லாம் செஞ்சுக்கிறது. இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் தான். நீ ஹிந்துன்னு ப்ரௌடா சொல்லிட்டு போ, ஐ ஆம் ஹிந்து அப்படின்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன கௌரவ குறைச்சல்? எவ்வளவு இழிவா பேசியிருக்காங்க. ஒரு சின்ன ஈஷா மையத்தை பத்தியெல்லாம் இவர் எவ்வளவு கேவலமா பேசி, சத்குரு அவர்களை வந்து எவ்வளவு இழிவா பேசி இல்லாத விஷயத்தெல்லாம் பெருசாக்கி கோர்ட்டுல போய் ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்டா கொடுத்து மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு வந்த ஆள் தான் இவர் எல்லாமே. இன்னைக்கு மீடியாவே கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு எல்லா சோசியல் மீடியாலும் பார்த்தா இந்த வீடியோ தான் சார் வைரலா போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு rahulgandhi க்கு அப்புறம் ஹார்ட் ஆஃப் the topic வந்து இன்னைக்கு NakkeeranGopal அவர்கள் தான் இருக்கிறாங்க. இது வந்து பார்க்கவே வந்து நல்லா இல்லைங்க சார். ஏன்னா வந்து மக்கள் வந்து இப்ப நல்லா தெளிவா தான் இருக்கிறாங்க. நீ நேத்து ஒரு மாதிரி பேசுற, ஓ வீட்டுக்குள்ள நீ இப்படி செய்யறியே அப்படின்ட்டு. அப்ப சாமி மன்னிச்சிருவாரா? இவருக்கு அந்த பயம் இருக்கு, நம்பிக்கை இருக்க போய் தான் சார் இந்த அளவுக்கு வந்து ஒரு இடத்துல காமா உட்காந்து தன்னை மறந்து தியானம் பண்ணி பூஜை எல்லாம் பண்ணி அந்த ஆராத்தி எல்லாமே பண்றாங்க. மக்கள் நல்லா கழுவி கழுவி தான் சார் ஊத்துறாங்க. இதெல்லாம் பார்க்க கொஞ்சம் கூட சகிக்கவே இல்லைங்க சார். நம்மளுடைய முதலமைச்சரே அப்படிதாங்க சார். வீட்டுல எல்லாமே அவங்க வீட்டுல எல்லாமே சாமி கும்பிடுறாங்க, எல்லாம் செய்யறாங்க. வெளியே பார்த்தா இவங்க நாத்திகம் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க சார். அந்த அதாவது அந்த கூடாரத்துல இருந்து வர்ற எல்லாமே ஒரே மாதிரி தான் சார் இருக்காங்க, டாப் டு பாட்டம் வரைக்கும். அப்படிதான் சார் நான் இதை பாக்குறேன். இப்ப NakkeeranGopal மட்டும் இல்லைங்க சார். இப்ப சமீப 1 வீக் முன்னாடி கூட பழைய வீடியோவா புதுசா என்னன்னு தெரியல, பியூஷ் மனுஷ் அவர்களுமே வந்து இந்துக்களை வந்து ரொம்ப தரம் குறைந்த வார்த்தைகள்ல பேசியிருந்தாங்க சார். அதுக்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வேற ஒரு டாபிக் வந்தோடனேவும் மாறிடுறாங்க. எல்லாருமே எப்ப பார்த்தாலும் கோயில்களையும் இந்துக்களையும் இழிவா பேசுறதவே வந்து ஒரு ஹாபியா வச்சிருக்காங்க சார். என்னன்னு பார்த்தோம்னா ஒரு பயம் இல்லை. இப்ப எங்க கம்யூனிட்டியோ கிறிஸ்டியானிட்டியோ பேசணும்னா உடனே நாங்கெல்லாம் இறங்கிடுவோம், எப்படி நீ வந்து எங்களை இழிவா பேசலாம்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒட்டுக்கா வந்து இறங்கிடுவோம். ஆனா இப்ப இந்துஸ்ல பார்த்தோம்னா அந்த ஒற்றுமை இல்லாதது இவங்களுக்கு வந்து ஒரு சாதகமா இருக்குங்க சார். அதுதான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பிளஸ்ஸாவும் நினைக்கிறாங்க. நம்ம பேசினா யாரு வந்து கேட்க போறோம்? மிஞ்சி மிஞ்சி போனா அந்த ஹிந்து அமைப்புகள் வரும், அதுல 10 பேர் நின்று கத்திட்டு போயிடுவாங்க. இல்லாட்டி நம்ம சட்டப்படி பாத்துக்கலான்ட்டு கோர்ட்ல கேஸ் போட்டுருவாங்க. சட்டம் தானே பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேர்லெஸ், ஒரு அசால்ட் ஆயிடுறாங்க சார். ஆனா நம்ம பேசினா நம்மளை அடிச்சு நொறுக்கிடுவாங்க, நமக்கு வந்து எதிர்ப்பு கிளம்பிரும், நம்மளை வந்து தள்ளி வச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தா மட்டும்தான் இது செய்ய முடியும். இன்னொன்னு, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்கன்னு சொல்றது எல்லாமே இவங்களுக்கு பொய் தான் சார். ஏன்னா அப்படி சொல்ற எல்லாமே அவங்க கம்யூனிட்டிக்குள்ளதான் கல்யாணம் பண்றாங்க, குலசாமி கோயிலுக்கும் போறாங்க, எல்லா சாமி கோயிலுக்கும் அவங்க வீட்டுல ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே போகத்தான் செய்யறாங்க சார். நம்ம முதலமைச்சர்ல இருந்து எல்லா அமைச்சர்களாகட்டும், மற்ற கீழ்மட்ட தொண்டன் வரைக்குமேவும் எல்லாருக்குமே கடவுள் நம்பிக்கை இருக்கு. ஆனா எது வேணும்னே வந்து டார்கெட் பண்ணியே இப்படி பண்றாங்க சார். இது வந்து நம் நாட்டுக்குள்ள வந்து குழப்பம் விளைவிக்கணும்னு சொல்லிட்டேவும் ஒரு சதி தான் சார் இது. இது இந்தியா முழுமைக்குமே இருக்கு, நம்ம மாநிலத்தை மட்டுமில்ல எல்லா மாநிலத்திலையும் இருக்கு. அதிகமாக இருக்கிறது நம்ம தமிழ்நாடு அண்டு வெஸ்ட் பெங்கால்ல ரொம்ப அதிகம் சார். ஏன்னா வந்து எதிர்த்து பேசுறதுக்கு இப்ப அண்ணாமலை மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான லீடர்ஸ் இப்ப இல்லை. அதனால வந்து என்னத்தையும் பேசுவோம் அப்படி. இதே இந்த இடத்துல அண்ணாமலை இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக இன்னைக்கு பேசியிருக்கிற ஆளுகளுக்கெல்லாம் நல்ல செருப்படியா பதில் கொடுத்துருப்பாங்க சார். இப்ப ஸ்ட்ராங்கா பேசுறதுக்கு ஒரு வாய்ஸ் இல்லாததுனால வாய்க்கு வந்த எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காங்க சார்.
இப்போது கூட பாடலாசிரியர் vairamuthu அவர்கள் பொது மேடையில பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா, கடவுள் ராமபிரானை புத்தி சுவாசனம் இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. சர்ச்சையா மாறி இருக்கு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்?
33 நிமிஷம் பேசியிருக்காரு சார். நானும் அந்த வீடியோ பார்த்தேன். 33 நிமிஷத்துல கமலஹாசன் பேசினா எப்படி நமக்கு புரியாதோ அதே மாதிரி தான் சார் இவரும் பேசுறாரு. சம்பந்தம் இல்லாம பேசுறாரு. இப்ப உலகம் முழுவதுமே வந்து ராமபிரானை வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அதாவது நான் அவரை வந்து நம்மள ஒருத்தராவே வந்து மக்கள் நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க சார். ஏன்னா வந்து ராமராஜ்யம் தான் வந்து நம் நாட்டுக்கு வந்து ஒரு நல்ல ஆட்சி கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆட்சியாளர்கள் நினைக்கிற அளவுக்கு வந்து அந்த டாபிக் மாறி இருக்குங்க சார். இப்ப vairamuthu அவர்கள் பேசும்போது பார்த்தோம்னா இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை இல்லைங்க சார். இதுக்கு முன்னாடி அவர் வந்து ஆண்டாள் பத்தி தவறா பேசினாங்க, அதுக்கு நிறைய எதிர்ப்பு குரல் வந்துச்சு. அவர் என்னன்னு சார் பண்ணுனாங்க? அவர் மேல கேஸ் போட்டாங்க. அவருக்கு ஏதாவது தண்டனை கிடைச்சிச்சா? தண்டனை கிடைச்சாதான் சார், நம்ம தப்பு பண்ணா தண்டனை கிடைக்கும்ட்டு இருந்தாதான் சார் அந்த பயம் வரும். நம்ம என்னத்தையும் பேசலாம், நமக்கு ஆட்சியாளர்கள் சப்போர்ட் பண்றாங்கன்னு இருக்கிற வரைக்கும் அப்படிதான் சார் செய்வாங்க. இன்னைக்கு ஈவினிங் வந்து 4 மணிக்கு பல்லடத்துல விஸ்வ ஹிந்து பரிஷத்தினுடைய மாநில தலைவர் ஆண்டாள் பி சொக்கலிங்கம் ஐயா அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவர் தான் சார் ஆண்டாள் பத்தி பேசும்போது எதிர்ப்பு தெரிவிச்சு மக்களை ஒண்ணு சேர்த்தாரு. அதே மாதிரி இன்னைக்கு ஈவினிங் 4 மணிக்கு பல்லடத்துல நடக்குதுங்க சார். ஆனா வந்து இவங்களுக்கு ஒரு பயம் இல்லைங்க சார். ரொம்ப போற போக்குல வந்து புத்தி சுவாதீனம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து மிகப்பெரிய வார்த்தை தான் சார். கம்பராமாயணம் ஆகட்டும், வால்மீகி ராமாயணம் ஆகட்டும், ஜெயினிசத்துல இருக்கிற ராமாயணம் எதுலையுமே வந்து ராமபிரானை வந்து இந்த இழிவான வார்த்தையெல்லாம் சொல்லவே இல்லைங்க சார். அவர் மனைவி விட்டு பிரிஞ்சிருக்கும் போது அந்த தாக்கம் இருக்கத்தான் செய்யும். அதுக்காக வந்து புத்தி சுவாதீனம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆனா பார்த்தோம்னா இவங்க வந்து ஒரு மனைவியோட இருந்தா தானே சார் அந்த வலி வருத்தம் ஒரு அன்பு பாசம் எல்லாம் தெரியும். இவங்கெல்லாம் வேற மாதிரி டைப் இல்லையா? மீட்டு ஆரம்பிச்சதே இந்த ஆளை வச்சுதானே சார் ஆரம்பிச்சது. அந்த பாடகிக்கு இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு நியாயம் கிடைச்சிருக்கா? ஆனா அந்த சினிமா துறையே வந்து அவங்கள வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க.
ஆனா இந்த ஆளை வந்து தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. யாரோ vairamuthu தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு, கம்பன் விழாவுல அந்த மேடையில உட்கார்ந்திருந்த மூஞ்சிகள் எல்லாம் பார்த்தோம்னா அந்த சாரதா நம்பி ஆருண் அவங்க, சுகி சிவம் அவரெல்லாம் இருக்காங்க. அவர்லாம் பார்த்தோம்னா இப்ப அப்படியே ஆன்மீக பேச்சாளர்ல இருந்து திராவிட பேச்சாளரா மாறிட்டாங்க சார்.
ம்.
கம்பன் விழாவுல போய் ஒருத்தவங்க நம்ம பேச கூப்பிடுறாங்கன்னா கம்பரை பத்தியோ ராமாயணத்தை பத்தியோ நல்ல விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு, அதை பத்தி பேசணும். ஆனா அதை பேசாம இவர் சம்பந்தம் இல்லாம பேசுறதுக்கு கைதட்டுங்கிறாங்க. அவங்க 10 பேரோ 15 பேரோ தான் உட்காந்துருப்பாங்க போலங்க சார். கைதட்டல் கூட வரமாட்டேங்குது. இவரெல்லாம் பேசாம ஓய்வு எடுத்துக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன் சார் நானு. ஏன்னா தகுதி இல்லாதவங்களுக்கு போய் அந்த விருதுகளை வந்து அந்த கம்பன் விழா கொடுக்குறாங்க. தகுதி இல்லாத நபர்களை கூப்பிட்டு மத்தவங்கள பாராட்ட கூப்பிடுறது எல்லாமே வந்து நல்ல விஷயமா படலைங்க சார். இன்னும் எவ்வளவோ திறமை வாய்ந்த தமிழ்ல புலமை வாய்ந்தவங்களும் இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு கம்பன் விழா, நக்கீரன் விழாவுல பேச வைக்கலாம், அவங்களுக்கு பாராட்டு தெரிவிக்கலாம். இவரெல்லாம் ஒரு ஆளுன்னு மதிச்சு இவரை பேச கூப்பிட்டு இன்னைக்கு இவ்வளவு பெரிய சர்ச்சை ஆகியிருக்கு. அதுக்கப்புறம் கூட அவர் இப்ப வரைக்கும் ஒரு மறுப்பு தெரிவிக்கல, ஒரு வருத்தம் தெரிவிக்கல, மன்னிப்பு தெரிவிக்கல. என்ன நம்ம என்னத்தையும் வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுவோம் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க சார். ஒண்ணும் இல்லைங்க சார். இப்ப இங்க இருக்கும் பாஜக காரங்களோ மத்த விஸ்வ ஹிந்து பரிஷத்காரங்களோ இவர் பேசினதை அப்படியே இங்கிலீஷ்லயோ ஹிந்திலையோ டைப் பண்ணி மற்ற மாநிலங்களுக்கு, வட மாநிலங்களுக்கு அனுப்பிச்சு விட்டா இவர் என்ன பண்ணணுமோ அவங்க பண்ணிடுவாங்க சார். அழகா அவங்களே ஒரு கேஸை போட்டு இவரை தூக்கிட்டு போய் புத்தி சுவாதீனம் இல்லைன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு நீ ப்ரூஃப் கொடுன்னு சொல்லி கேட்டுட்டு அழகா தூக்கிட்டு போயிடுவாங்க சார். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேஷ், குஜராத் அங்கிட்ட இருக்க ஐடி விங்கு கூட இவங்கெல்லாம் அனுப்பலாங்க சார். அது இவங்க யாரும் இப்ப பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுதான் கொஞ்சம் இவங்களுக்குன்னா நம்ம பேசுறத பேசிட்டு போவேன், எவன் என்ன செய்ய போறான் அப்படிங்கிற ஒரு இது. சாதாரண நம்மள மாதிரி ஆளுங்க தான் எதுக்கு இப்படி தேவையில்லாம பேசி எல்லாரும் பாருங்க. இப்ப சோசியல் மீடியாவிலயுமே வந்து vairamuthu வை திட்டதான் செய்யறாங்க. அதெல்லாம் அவருக்கு உரைக்க போகுதா? அதெல்லாம் இல்லைங்க சார். வந்தாரு, அழகா ஒரு அவார்டை வாங்கிட்டு அந்த ஆள் பாட்டுக்கு வீட்டுல போய் உக்காந்துக்கிட்டாப்ல. பயம் இல்லாத வரைக்கும் இப்படித்தான் சார் பேசுவாங்க. இன்னொன்னு பார்த்தோம்னா இந்துக்களுக்கு சூடு சொரணை வெக்கம் மானம் இதெல்லாம் இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க சார். அதனால நம்ம என்னத்தையாவது பேசுவோம், 4 நாளைக்கு கத்துவானுங்களா சோசியல் மீடியால கத்திட்டு போகட்டும், கமெண்ட் போடுவானுங்களா அவன் பாட்டு கமெண்ட் போடட்டும், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கலான்னு தான் சார் vairamuthu, சுகி சிவம் இவங்கள மாதிரி ஆள்கள் எல்லாம் இருக்கிறாங்க. இவங்களா திருந்தணும், இல்லாட்டி நம்மளா பார்த்து இவங்கள திருத்தணும் சார். அழகா வடநாட்டுக்கு ஏதாவது எவனையா யாரையாவது சொல்லி கேச போடுன்னு சொன்னாலே போதும் சார், அவங்கவுங்க அரண்டு உட்காந்துருவாங்க சார். இப்ப இங்க வந்து யாரும் அப்படி பண்றது இல்லை. இதே மற்ற மாநிலங்களா இருந்துச்சுன்னா இந்நேரம் அழகா தூக்கியிருப்பாங்க சார். ராமரை வந்து நீ இவ்வளவு இழிவா பேசியிருக்க, எங்களுக்கு நீ எப்படி நீ பேசலாம்? கம்பரோ வால்மீகியோ எழுதியிருந்தாலுமே சாதாரண மனுஷன் பேசிக்கிற கண்டிப்பாக வடநாட்டு மக்கள் ஒத்துக்கிற மாட்டாங்க சார். ராமர் பக்தர்கள் ஒத்துக்கிற மாட்டாங்க.
இவர் பேசுறது அதிகம் தான் சார் நான் நினைக்கிறேன். பேசாம இவர் மேல ஒரு கேஸ் இங்க தமிழ்நாட்டுல ஒண்ணும் நடக்காதுங்க சார். இதுக்கு இன்னும் இல்ல, இன்னும் 10 வருஷம் ஆனாலும் நம்ம யார் அடுத்த ஆட்சி மாறினாலும் இவர் மேல கேஸ் ஃபைல் பண்ணி இவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட போறாங்களா? மக்களுக்கு ஒரு பயம் வந்துட போகுதா? அதெல்லாம் சார் இப்ப இந்தியா முழுவதுமே இப்படிதான் சார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்துக்களை வந்து அதாவது ஒரு டார்கெட் பண்றாங்க சார். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா வடநாட்டு மக்கள் வந்து இப்ப ரொம்ப அவேர்னஸ் வந்துருச்சு, அவங்கள்ட்ட ஆட முடியல. பட் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் மாட்டியிருக்கோம், இவங்ககிட்ட இப்படிப்பட்ட ஆளுகள்கிட்ட மாட்டியிருக்கோம் சார். நம்ம தான் சார் இவங்களை வந்து அப்படியே ஒதுக்கி வச்சிடணும். இனிமேல் இவர் எழுதுற படங்களை வந்து பாட்டுகளை வந்து நம்ம புறக்கணிச்சிட்டாலே போதும் சார், வேற எதுவுமே செய்ய வேண்டாம். எப்படி இன்னைக்கு இருக்கிற மக்கள் வந்து கொஞ்சம் அவேர்னஸ் ஆகி சூர்யா, சேதுபதி அவர்கள் படங்களை வந்து ஓட விடாம பண்றாங்களோ அதே மாதிரி இவரையுமே வந்து ஒதுக்கி வச்சிட்டாலேவும் இவங்க தன்னைத்தானே வந்து சுருக்கிக்கிடுவாங்க சார். சுருக்க வைக்கணும் சார்.
rahulgandhi தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காருல்ல மேம். நீங்க எப்படி பாக்குறீங்க? அதாவது முறைகேடு உண்மையிலே நடந்திருக்கா? ஆனா ஆதாரத்தை வந்துட்டு அவரு வெளியிட்டு தான் வந்துட்டு சொல்லியிருக்காரு. அப்ப முறைகேடு இல்லைன்னு நம்ம எப்படி மேம் அதை மறுக்க முடியும்?
சார் இவர் குற்றச்சாட்டுகள் மட்டும் தான் சார் சொல்றாரு, ப்ரூஃப் கொடுக்கணும் இல்லைங்க சார். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு, அதாவது வந்து எந்த பட்டனை அமுக்குனாலும் பாஜகவுக்கு தான் ஓட்டு போட்டு விழுகுது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க இல்லையா? அப்படி பார்த்தா இப்ப நம்ம தமிழ்நாட்டுல 40 எம்பிக்கள் வந்து கிடைச்சிருக்காங்க. அப்ப பாஜகவுக்கு தானே சார் போடணும். அது எப்படி நம்ம போட்ட பட்டன் அமுக்குன பட்டன் எல்லாமே டிஎம்கேக்கு போயிருச்சா? அப்ப அதை இவங்க ஏத்துக்கிடுவாங்களா? அதே மாதிரி காங்கிரஸ் வந்து 100 இடங்கள்ல இந்தியா முழுவதும் ஜெயிச்சிருக்காங்க சார். அப்ப அவங்களுக்கு போடும்போது காங்கிரஸ்க்கு எல்லா ஓட்டும் போயிருச்சா? இது சாதாரண ஸ்கூல் படிக்கிற பிள்ளைய கூட கேவலமா நினைச்சு சிரிப்பாங்க சார் இவர் பேசுறத பார்த்தாலே. ஃபர்ஸ்ட் அப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. பீகார் மாநிலத்துல என்ன சொல்றாங்கன்னா 65 லட்சம் வாக்காளர்களை வந்து எடுத்துட்டாங்க, 35 வாக்காளர்களை வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. எடுக்கப்பட்டது உண்மைதாங்க சார். அதுல கிட்டத்தட்ட 18 லட்சம் பேர் இறந்துட்டாங்க சார். நிறைய பேர் வந்து வேற மாநிலங்களுக்கு இடம் பெயர்ந்துட்டாங்க. ஒருத்தருடைய ஓட்டர் லிஸ்ட் வந்து 2-3 பூத்துல இருந்திருக்கு. அது எல்லாமே பார்த்து சரி பார்த்திருக்காங்க சார். இதுல 13 லட்சம் 14 லட்சம் பேர் வந்து இந்தியர்களே இல்லை, இந்தியர்களே இல்லைங்கிறதுக்கான ப்ரூஃபே இல்லைன்னு சொல்றாங்க சார். இப்ப ஓட்டர் ஐடியை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க சார். நாங்க ஸ்கூல் முடிஞ்சு காலேஜ் வரும்போது எனக்கு பழைய ஓட்டர் ஐடி இருந்தது. அதுல என்னுடைய அப்பாவோட பேர் இருக்குங்க சார். இப்ப என் வீட்டுக்கார் பேர் வந்திருக்கு. அப்ப இது ரெண்டுமே எனக்கு ஃபர்ஸ்ட் நான் ஓட்டு போடும்போது எங்க அப்பா பேர், இப்ப என் வீட்டுக்கார் பேர் இருக்கும்போது நான் கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா நான் ஓட்டு போட்டு வந்திருக்கேன்னு பாருங்க சார். ஆனா இப்ப அதைத்தான் அவங்க கேக்குறாங்க. நிறைய பேர்ட்ட வந்து ஓட்டர் ஐடியே இல்லை. அது எப்படி சார் ஓட்டர் ஐடி இல்லாம இருக்கும்? ஆரம்பத்துல இருந்து நம்ம ஓட்டர் ஐடி வச்சுதானே சார் ஓட்டு போட்டிருக்கோம். இப்போ ஒரு 15 வருஷமா தானே சார் ஆதார் வந்திருக்கு. ஆதார் கார்டும் ரேஷன் கார்டும் உங்களுக்கு இங்க இல்லை சார், நீங்க வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற மாதிரி வெறும் 100 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க சார். அந்த அளவுக்கு நம் நாட்டுல வந்து ஆதார் அட்டையும் ரேஷன் கார்டும் சீப்பா கிடைக்குதுங்க சார். 10 ரூபாய்க்கு மகாராஷ்டிராவுல இது ஆதார் கார்டு எடுத்து கொடுக்குறாங்க சார். இல்லீகலா, நான் சொல்றது எல்லாமே இல்லீகலா. லீகலா இருக்கவங்க நம்ம பாட்டுக்கு சாவகாசமா உட்காந்துருக்கோம். இல்லீகலாக கிடைக்குது. அதுக்காகத்தான் வந்து தேர்தல் ஆணையம் வேண்டாம், அதாவது வந்து ரேஷன் ஆதார் அட்டையும் ரேஷன் கார்டும் ப்ரூஃபா எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. வேற ஒண்ணும் இல்ல. அங்க வந்து ஓட்டர் லிஸ்டரை எடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இன்னொன்னு பார்த்தோம்னா சார், பீகார் எலெக்ஷன்ல வந்து இப்ப லீடிங்ல இருக்கிறது பாஜக தாங்க சார் இருக்கு. அதாவது கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியே வந்திருக்கு. அந்த வெளியே வந்த முடிவுகள் வந்து பாஜகவுக்கு சாதகமாக தான் இருக்கு. RSS வந்து அங்க இறங்கி செம்மையா வேலை பார்க்கறாங்க சார். குறிப்பா பார்த்தோம்னா RSS அமைப்பில் இருக்கும் பெண்கள் அமைப்பு இருக்காங்கல்ல சார், அந்த பெண்கள் வந்து பெண்களை போய் நல்லா கேன்வாஸ் பண்றாங்க. அதனால அங்க போற பொதுக்கூட்டங்களுக்கு எல்லாமே பார்த்தோம்னா நல்ல வரவேற்பு இருக்குங்க சார். அங்க வந்து அடுத்து ஆட்சி அமைக்க போறது இவங்க தான் கன்ஃபார்மா தெரியும் rahulgandhiக்கு. அதனால வந்து டைஜஸ்ட் பண்ண முடியல. இயலாமையின் வெளிப்பாடு சார். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 11 வருஷம் எதிர்கட்சி தலைவராகவே இருக்காரு. இன்னுமே வந்து அசைக்க முடியலங்கிற அந்த கோபம் ஆதங்கத்தின் வெளிப்பாடு தான் சார் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்ப அங்க அப்படி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. கர்நாடகாவில பார்த்தோம்னா 10 வருஷமா இவங்க ஆட்சி தானே இருக்கு. அப்ப இவங்க தானே சார் ஓட்டர் லிஸ்ட்டை வந்து சரி பார்க்கணும். இப்ப அங்க இருக்கும் ஒரு அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு, நம்ம இருக்கும்போதுதான் வந்து ஓட்டர் லிஸ்ட் எல்லாம் நம்ம சரி பார்த்தோம், அப்ப நீங்க வந்து நம்மளவே வந்து சந்தேகப்படுறீங்களான்னு சொன்னதுக்கு அவரை கட்சியில இருந்து நீக்கிட்டாங்க சார். அப்ப ரெண்டு ஒண்ணு சொன்னா ரெண்டு இடத்துலயுமே வந்து வாக்காளர்கள் வந்து அதிகமா இருக்காங்க, நீக்குங்கன்னு சொல்லணும். அதை விட்டு போட்டு பீகார்ல ஒரு மாதிரி பேசுறாங்க, கர்நாடகாவில வேற மாதிரி பேசுறாங்க சார். கர்நாடகால வந்து வாக்காளர்களை எடு அப்படிங்கிறாங்க. அதே பிரச்சனை இப்ப பஞ்சாயத்து தமிழ்நாட்டுக்கும் வருது சார். நம்முடைய முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, வாக்காளர் பிரச்சனையில, அதாவது தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக காங்கிரஸ் எடுக்கும் எல்லா ஸ்டாண்டுக்கும் நாங்க தோளோடு தோள் கொடுப்போம் நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுல சார் சரியாகும்? இப்ப மற்ற மாநிலங்கள் டெல்லி ஆகட்டும், மகாராஷ்டிரா, கல்கத்தா, நிறைய ஸ்டேட்ல பார்த்தோம்னா நம்ம தமிழர்கள் அங்க போய் தங்கியிருக்கிறாங்க சார். மகாராஷ்டிராவில தமிழர் எம்எல்ஏவா இருக்காரு சார். அங்க தமிழ் ஏரியாவுல தமிழர் ஒருத்தர் எம்எல்ஏவா இருக்காரு. அப்ப அதுக்கெல்லாம் என்னங்க சார் சொல்றது? இப்ப அங்க போய் குடியேறிட்டாங்கன்னா அங்க இருக்கும் தமிழர்கள் ஓட்டு தானே சார் போடணும். அதே மாதிரி இப்ப பீகார்லயோ உத்தரப்பிரதேசல இருந்தோ இப்ப குஜராத்ல இருந்தோ நம்ம தமிழ்நாட்டுல வந்து நிறைய பேர் குடி இருக்கிறாங்க. இங்கேயே வந்து படிக்கிறாங்க, இங்கேயே வாழ்றாங்க, இங்கேயே சொந்த வீடு வாங்கும் போது அவங்க ஓட்டு இங்கதானே போடணும். அவங்கள ஓட்டை எடுன்னு சொன்னா இது எந்த விதமான புத்தி இல்லாத ஆள்கள் பேசுறாங்கன்னு பார்க்கணும் சார். rahulgandhiயினுடைய பேச்சு வந்து யாருமே இன்னைக்கு கருதலைங்க சார். அதனால பார்த்தோம்னா நார்த் இந்தியா மீடியா வந்து இதை பெருசாவே எடுத்துட்டு போகல சார். நம்ம தமிழ்நாட்டுலதான் சார் rahulgandhi என்னமோ சாதிக்காததை சாதிச்ச மாதிரி, பேசாததை பேசிட்ட மாதிரி ஓவரா பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 4 நாளைக்கு பேசுவாங்க. ஆனா நார்த் இந்தியா மீடியா வந்து ராகுல் பேச்ச வந்து பெருசாவே எடுத்துக்கலங்க சார். இன்னும் சொல்லப்போனா பீகார், ஜார்க்கண்ட், ஒரிசா இந்த மாநிலங்கள்லாம் rahulgandhiயை வச்சு நிறைய மீம்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க சார். அங்க இருக்க யூடியூப் பசங்கள்லாம் வந்து எந்த அளவுக்கு அவரை பப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை விட ஒரு படி கீழே இறங்கி, ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு டிசைனா இருந்தாலும் பேசிட்டு இருக்காரு, இந்த ஆளோட ஒரிஜினாலிட்டி என்னடா அப்படின்னு சொல்லி கேலி கிண்டல் பண்ணி மீம்ஸ் போட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க சார். rahulgandhi பேச்ச வந்து நம்ம பெருசா எடுத்துக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க சார். இன்னொன்னு பார்த்தோம்னா சார், இப்ப இந்த 1 இயர்ஸ் கூட பேசியிருக்காரு. அதாவது வந்து வெளி மாநிலத்திலிருந்து வர்றவங்க இங்க ஓட்டு போடக்கூடாதான், ஆனா பங்களாதேஷ், பாகிஸ்தானு, மியான்மர்ல இருந்து வரவே ஓட்டு போடலாமா? இது என்ன சார் இவங்க அறிவா பேசிக்கிட்டு இருக்காங்க? ஒரு இந்தியாக்குள்ள இருக்கிற எலெக்ஷன் அட்டை ஒண்ணுதான். இப்ப இதே கார்டை வச்சு நான் வேற மாநிலத்துக்கு குடி போனாலும் அந்த மாநிலத்து சிட்டிசன் ஆயிட்டேன்னா நான் ஓட்டு போட எனக்கு உரிமை இருக்கு. அதுக்காக நீ பீகார்காரனுக்கு ஓட்டு போட விட மாட்டேன், பாகிஸ்தான்காரனும் பங்களாதேஷ்காரனுக்கும் நீ ஓட்டு போட உரிமை கொடுன்னா இவங்களெல்லாம் எந்த இடத்துல கொண்டு போய் வைக்கிறதுன்னே தெரியலங்க சார். பீகாரோ குஜராத்தோ மத்திய பிரதேசோ அவங்களும் இந்தியர்கள் தான். அவங்க எங்க வேண்டாலும் போய் நம்ம இந்தியாக்குள்ள குடியேற உரிமை இருக்கு, வாக்கு செலுத்த அவங்களுக்கு உரிமை இருக்கு. இதை வந்து நம்ம rahulgandhi வந்து இருக்கிறதுல நிம்மதியாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவர் சார். நம் நாட்டினுடைய பொருளாதாரம் இன்னைக்கு 4வது இடத்துல இருக்கு, 3வது இடத்துக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கோம் சார். பின் பாயிண்ட்ல நம்ம இருக்கோம்னு வைங்க. இந்த இயற்குள்ள நம்ம 3rd பிளேஸ்க்கு வந்துருவோம் சார். இதை கூட சகிக்க முடியாத rahulgandhi இந்தியாவோட பொருளாதாரம் ஒண்ணுமே இல்லைன்னு பேசுறாருங்க சார் போன வாரம். இது யாராவது ஏத்துக்கிடுவாங்களா? எல்லா மீடியாவும் சிரிக்குதுங்க சார். என்ன இவர் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு? அமெரிக்காக்காரங்க பங்கிருக்கும் பொருளாதார நிபுணர்கள்லாம் அப்படி இந்தியாவை வந்து மெச்சி பேசுறாங்க சார். ஆனா இவருக்கு வந்து என்னடா கண்ணுக்கெட்டுற தூரம் வரைக்கும் காவி கலராத்தையும் தெரியுது, நம்மளால எதுவுமே செய்ய முடியலங்கிற அந்த கோவத்துல வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாரு. இது புதுசாங்க சார். இன்னொன்னு பார்த்தோம்னா சார், கோர்ட்டுக்கு போய் எழுத்து மூலமா மன்னிப்பு கேட்கறதுல கொஞ்சம் கூட வெக்கப்பட மாட்டேங்கிறாங்க சார் இந்த காங்கிரஸ்காரங்க. இப்ப சமீபத்துல பார்த்தோம்னா இந்த கல்வான் பள்ளத்தாக்குல நடந்த பிரச்சனைக்கு கோர்ட்டு எந்த அளவுக்கு நீ எல்லாம் ஒரு இந்தியரான ஒருத்தரை கேட்குது, நம்மளா இருந்தோம்னா நம்மளை போய் இப்படி கேட்டுட்டாங்களே நமக்கெல்லாம் அப்படியே வெக்கி போயிருவோம். ஆனா அவர் போய் இப்படி நல்லா ஜாலியா சாஞ்சு நின்றுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க சார். அப்படியே வடநாட்டு மீடியா பூராமே அந்த போட்டோஸ் அந்த வீடியோ எல்லாம் எடுத்து போட்டு அவ்வளவு கேவலப்படுத்தினாங்க சார் rahulgandhiய. அது கொஞ்சம் கூட சொல்றாங்க, சூடு சொர்ணம் இல்லாத கூட்டம் பூராமே இந்த புள்ளி வச்ச கூட்டணியில தான் சார் இருக்கிறாங்க. நம்ம rahulgandhi பேச்செல்லாம் பெருசாவே எடுத்துக்க கூடாதுங்க சார். பேசுறியா நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட், நம்ம பேசுறோம் இல்லையா அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு போயிடணும். இவர் என்னதே பேசினாலும் எதிர்கட்சி அடுத்து வந்து எதிர்கட்சி தலைவராக கூட ஆக முடியாத அளவுக்கு தகுதி வாய்ந்த தலைவரா இருக்காங்க சார். ஏன்னா இன்னைக்கு இருக்கும் யங்ஸ்டர்ஸ் எல்லாமே ராகுலை வந்து ரொம்ப வெறுக்கிறாங்க சார். என்ன கொஞ்சம் கூட புத்தி இல்லாம பேசுறது, எப்ப பார்த்தாலும் நம்ம நாட்டை பத்தி வெளிநாட்டுல போய் உட்காந்து கேவலமா பேசுறது, இழிவா பேசுறது எல்லாமே இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு நல்லா புரியுதுங்க சார். அதனால வந்து rahulgandhi ஒமிட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடு தாங்க சார் இப்படி, வேற ஒண்ணும் இல்ல
அசாம் மாநிலத்துல குடியிருப்போரின் வீடுகள்லாம் என்ஆர்சியின் கீழ வந்துட்டு இடிச்சு அவங்களாம் வெளியேற்றப்பட்டதா தகவல்லாம் வருது, செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. அங்க நடக்கிறது என்ன மேடம்?
சார். அங்க வந்து என்ஆர்சி வந்து கம்பல்சரியா கொண்டு வந்துட்டாரு சார் அவரு ஹேமந்த பிஸ்வ சர்மா. ஏன்னா அது வந்து பார்டர் ஸ்டேட்டு, பங்களாதேஷுக்கும் அஸ்ஸாமுக்கும் வந்து நடுவுல ஒரு ஆறு தாங்க சார் ஓடுது. எப்படி வந்து வெஸ்ட் பெங்காலுக்கும் அங்க வந்து ஒரு வேலி போட்டிருப்பாங்க. இங்க வந்து ஆறு ராத்திரியோட ராத்திரியா ஆத்துல நீந்தி வந்துடுறானுங்க சார். வந்து உக்காந்துக்கிட்டு அந்த மக்களை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்றது. அங்க இருக்கும் பழங்குடி பெண்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்கள வந்து ஒரு அதை என்ன சொல்றது, இந்த கவுன்சிலராவோ வார்டு மெம்பராவோ ஆக்கிட்டு அந்த புருஷனுங்க தொல்லை இருக்கு பாருங்க, அங்க இருக்க மக்களை வந்து வாழ விடுறது இல்லைங்க சார். சிக்கன் கடை போடுறேன், மட்டன் கடை போடுறேன்னு சொல்லிட்டு அங்க இருக்க இடங்களை ஃபுல்லா ஆக்கிரமிச்சுட்டாங்க சார். இப்ப என்ஆர்சி அங்க கொண்டு வந்ததுக்கு பிறகு பங்களாதேஷ் இல்லாதவங்கள வெளியேற்றணும்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டுட்டாங்க சார் அந்த கவர்மெண்ட். அதனால பார்த்தோம்னா இப்ப நிறைய வீடுகள் இடிக்கப்படுறதெல்லாம் உண்மைதான். நீ ஓ நாட்டுக்கு போ, நீ அல்லா அல்லான்னு கத்துறதுனால என்ன ஆக போகுது, அல்லா உனக்கு வந்து வீடு கொடுக்க போறாரான்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் பேசத்தான் சார் செய்யறாங்க. இது நான் சொல்லல, ஹேமந்த பிஸ்வ சார் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சிருக்கேன் பாருங்களேன், அதை முடிஞ்சா அதை அப்லோட் பண்ணி விடுங்க சார். அதுல அவரே சொல்றாங்க, என்ஆர்சி கம்பல்சரியா என் மாநிலத்தை நான் அமல்படுத்திட்டேன், பேரு இல்லாதவன் மரியாதையா எந்த நாட்டுல இருந்து வந்து அந்த நாட்டுக்கு போயிடு, இல்லாட்டி நாங்களே கொண்டு போய் இறக்கி விட்டுருவோம் அப்படின்னு சொல்றாங்க சார். அந்த மாநில மக்களை இவங்க அவ்வளவு டிஸ்டர்ப் பண்றானுங்க சார். இறங்கி எந்த பிரச்சனைனாலும் இவனுங்க இறங்கி வந்து பங்களாதேஷ்ல இருந்து வந்தவனுங்க கம்பும் தடியும் கொண்டு வந்துடுறாங்க சார். ஆனா ஆக்சுவலா பார்த்தா நம்மளாம் என்ன நினைக்கிறோம், அஸ்ஸாம்ல இருக்கும் அஸ்ஸாம் முஸ்லிம்கள் பிரச்சனை பண்றாங்கன்னு நினைக்கிறோம் சார். இப்ப சமீபத்துல அங்க இருக்கும் ஒரு மினிஸ்டர் பேசியிருந்தார் சார், பத்ருதீன் அஜ்மல் அவருடைய பேர். அவர் சொல்றாரு, இவனுங்களால யாரு பங்களாதேஷ்ல இருந்து வந்தவனுங்கனால இன்னைக்கு இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்களுடைய அந்த ஒரு நம்பிக்கை பேச்சு, நாங்கள் எங்களை வந்து இழிவா அதாவது இழிவாக நினைக்கிற மாதிரி இவனுங்க கொண்டு வந்துட்டானுங்க. 33% பேரு ஜெயில இருக்காங்களா சார் இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்கள். இதுல எத்தனை பேர் இந்தியர்கள்னு தெரியல, எத்தனை பேர் பங்களாதேஷ்காரர்கள் தெரியல. இவங்களால எங்களுக்கு ஒரு மரியாதையே இல்லாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓப்பனாவே சொல்றாருங்க சார். ஏன்னா இவனுங்க நம்மளே அப்படிதான் சார். அஸ்ஸாம்ல ஒரு பிரச்சனைன்னா இந்த அமைதி மார்க்கம் சும்மாவே இருக்க மாட்டேங்குதுன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல சார். ஆக்சுவலா பார்த்தா இந்த பங்களாதேஷ் நாயகர் தான் சார் வந்து இங்க இம்புட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா இப்ப நிறைய பள்ளிவாசல்கள், மதரசாக்கள் இடிக்கப்பட்டிருக்கு, வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கு. இன்னொன்னு பார்த்தோம்னாங்க சார், காடுகளுக்குள்ளெல்லாம் போய் குடிசை போட்டுருக்கானுங்க சார். இப்ப அங்க இருக்கும் இஸ்லாமியர்களேவும் இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாமே ஒற்றுமையா இருக்காங்க சார். அது ஒண்ணு ரொம்ப பரவாயில்ல. அந்த இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாமே ஒண்ணு சேர்ந்து காட்டுக்குள்ள அவங்க போய் இவனுங்களை பூரா அடிச்சு துரத்துறாங்க சார். அதனால இப்ப அழுகுறதுனால என்ன ஆக போகுது, நம்ம போய் அடுத்த வீட்டுல போய் உட்காருவோமாங்க சார் சொல்லுங்க? இப்ப கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம இன்னொரு நாட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு இங்க ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இங்க இருக்கும் மக்களுடைய வரி பணத்துல அரிசி பருப்பு வாங்கி தின்னுட்டு, பாமாயில் வாங்கி தின்னுட்டு, மோடி ஸ்கீம்ல வீடு வாங்கிட்டு, ஃப்ரீ கரண்ட், ஃப்ரீ ரேஷன் பொருள், ஃப்ரீ தண்ணி, ஃப்ரீ மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் வாங்கி தின்னுட்டு உட்காந்துருக்காங்க சார். இப்ப அதெல்லாம் இருந்தா நம்ம மக்களுக்கு தானே சார் ஆகும். அது புரியாம தான் சார் நிறைய பேர் வேற மாதிரி பேசுவாங்க. ஆனா அஸ்ஸாம் இருக்கு இஸ்லாமியர்கள் இப்ப நல்ல தெளிவாகி இவங்களை ஓட ஓட வரட்டிட்டு தான் சார் இருக்காங்க. இதே மாதிரிதாங்க சார் வெஸ்ட் பெங்காலையும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இதே மாதிரி நிகழ்வுகள் நிறைய நடக்கும். இதை நம்ம நிறைய பார்க்க வேண்டியதுதான் சார் இருக்கும்.
60 வருஷமா காங்கிரஸ் ஆட்சி செய்யாததை பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பாஜக வந்துட்டு முதல்வர் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த மக்கள்லாம் பெருமையா கொண்டாடுறாங்க. அப்படிதான் இருக்குங்களா? மக்கள்ட்ட வரவேற்பு கிடைச்சிருக்குங்களா? இந்த என்ஆர்சி திட்டத்துக்கு கீழ செயல்பட்டது?
சார் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குல்லங்க சார். இப்ப அந்த இளைஞர்கள்லாம் பேசுறத பாருங்க சார். இஸ்லாமிய இளைஞர்களுக்கு இவ்வளவு ஒரு விழிப்புணர்வு இருக்குன்னு தெரியும் போது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சார். அதுல ஒரு பையன் பேசியிருக்காங்க, 60 வருஷமா காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு எங்களுக்கு? பங்க்சர் கடையில நாங்க வேலை பார்த்தோம், முடி வெட்டிக்கிட்டு இருந்தோம், சலவை தொழில் வேலை பார்த்தோம், ரிக்ஷா இழுத்தோம். ஆனா 2014ல மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு ஒரு கையில குரானும் ஒரு கையில லேப்டாப்பும் கொடுத்திருக்காரு. நான் உன்ட்ட நின்று பேசிட்டு இருக்கேன், நான் LLB லாயர்னு சொல்றான் சார். அந்த பையன், அந்த சிவப்பு கோட் போட்டிருக்க பையன் லாயராங்க சார். அவன் சொல்றான், வந்ததுக்கு பிறகு எங்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறி இருக்கு. இதே மோடி 60 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தாங்கன்னா இந்த இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்கள் நாங்க எங்கேயோ போயிருப்போம்னு சொல்றாங்க சார். அந்த நான் அனுப்பின வீடியோல இருக்கா எல்லா பசங்களுமேவும் வேற வேற இடத்துல எடுத்ததுதாங்க சார். ஆனா அத்தனை பேரோட மனநிலையில வந்து எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்கு பாருங்க சார். அதுல ஒரு பையன் சொல்றான் பாருங்க, அதாவது நேத்து வரைக்கும் கல்லடிச்சுக்கிட்டு இருந்த இந்த கையை இன்னைக்கு நாங்க கலம் கலம் மீன்ஸ் பேனா பிடிக்கிறோம் நாங்க. இது யாரால் வந்தது? மோடியால வந்தது, யோகி ஆதித்யநாத்னால வந்தது, ஹேமந்த பிஸ்வ சர்மானால வந்தது அப்படிங்கிறாங்க. எத்தனையோ மதரசாக்கள் இடிக்கப்பட்டிருக்கு. அது இடிக்கப்பட்ட அவங்க ஒண்ணும் ஷாப்பிங் மால் கட்டலைங்க சார், காலேஜ் கட்டியிருக்காங்க, ஸ்கூல் கட்டியிருக்காங்க, இது அதாவது ஆரம்ப சுகாதார நிலையங்கள் கட்டியிருக்காங்க சார். இது எல்லாமே மக்களுக்கு பயன்படுறது தானங்க சார். மதரசா கல்வியை படிச்சு என்ன செய்ய போறாங்க? அவன் படிச்சு அவன் பழப்ப பார்த்துட்டு போகட்டும்னு சொல்லிட்டு அந்த கவர்மெண்டே வந்து சப்போர்ட் பண்ணுது. இன்னொன்னு பார்த்தோம்னா சார், இப்ப ஹேமந்த பிஸ்வ சர்மா என்ன சொல்றாருன்னா, முல்லாக்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு நான் கவர்மெண்ட்டை நடத்தலன்னு ஓப்பனா சொல்லிட்டாரு சார். மௌலானாக்களை என்னுடைய கவர்மெண்ட் உருவாக்காது, டாக்டரை உருவாக்கும், இன்ஜினியரை உருவாக்கும், IAS உருவாக்கும், IPS ஆபீசர்களை உருவாக்கும். என் நாட்டுக்கு இவங்க தான் தேவை, முல்லாக்கள் தேவையில்லை. ஏன் ஹிந்து வந்து டாக்ஸ் கொடுத்து உனக்கு சம்பளம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, வெளியேறுன்னு ஓப்பனாவேவும் ஒவ்வொரு இன்டர்வியூலயும் அவர் வந்து பேசதாங்க சார் செய்யறாரு. ஏன்னா இப்ப டாக்ஸ் கட்டுறது ஹிந்துஸ் தான் சார் கட்டுறாங்க, நாங்க கட்டுறது இல்ல, அதுதான் உண்மை இல்லையா? அப்ப உங்களுடைய டாக்ஸை எடுத்து எனக்கு சம்பளம் கொடுக்கறது நேத்து வரைக்கும் உங்களுக்கு தெரியல, பட் இன்னைக்கு வந்து அவருக்கு உங்களுக்கு தெரியுது. அப்ப நீங்க யோசிப்பீங்க இல்லையா, நான் ஏன் ஷெனாஜ் பேகத்துக்கு எதுக்கு நான் வந்து பணம் கொடுக்கணும்னு நீங்க யோசிப்பீங்க இல்லையா? நான் டாக்ஸ் கொடுக்குறேன், இந்த மாவுக்கு நான் கொடுக்கணும்னு யோசிப்பீங்களா மாட்டீங்களா? இப்ப அந்த ஒரு அவேர்னஸ் வந்து எல்லாருக்கும் வந்திருக்கு. அது ஹேமந்த பிஸ்வ சர்மா கொஞ்சம் டைரக்டா பேசுறாருங்க சார். எப்படி யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேசத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாரோ அதை விட பயங்கரமா இவர் மாற்றத்தை கொண்டு வந்துட்டு இருக்காங்க சார். அங்க அஸ்ஸாமில் இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு மோடியையும் ஹேமந்த தாதான்னு சொல்றாங்க அவரை, ஹேமந்த பிஸ்வ சர்மாவும் அவ்வளவு அட்டாச்மெண்ட்டுங்க சார். அந்த ஃப்ரைடே தொழுகு டயத்தெல்லாம் இவர் மாத்தினாருங்க சார். இந்த டைம்ல தான் வந்து நான் லஞ்சுக்கு விடுவேன்னு சொன்னது, அதையும் அங்க சட்டசபையில் இருக்கும் எம்எல்ஏக்கள் ஏத்துக்கிட்டாங்க சார். நல்ல க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் அவங்கள்ட்ட இருக்கு. அதனால வந்து அஸ்ஸாம்ல வந்து இப்ப நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுட்டு இருக்குங்க சார் அங்க இருக்கும் மக்கள்கள்ட்ட. இது வந்து ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டு இருக்கதாங்க சார் நான் பாக்குறேன். நமக்கு தேவை இன்னைக்கு வந்து எப்படி நம் நாடு பொருளாதாரத்துல மேல போய்கிட்டு இருக்கோ, இங்க இருக்கும் ஒவ்வொரு இஸ்லாமியரும் ஒவ்வொருத்தரும் நம்மளும் இந்தியரா நம்மள நினைச்சு நம் நாட்டு முன்னேற்றத்துக்கு நம்மளுடைய பங்களிப்பு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் சார். இப்ப நிறைய மாற்றம் வந்திருக்குங்க சார். நம்ம தமிழ்நாட்டிலே என்கிட்ட எவ்வளவோ பேர் இப்ப பேசுறாங்க. பேசும்போது நானே நினைச்சு பார்க்கல, எங்க மக்கள் வந்து இப்படி புரிவாங்களா, இவங்களுக்கெல்லாம் புரியாதுன்னு நினைச்சேன். பட் இப்ப அவங்களே வந்து நிறைய வீடியோ அனுப்பி இதெல்லாம் பாரு, நீ இன்னும் மோடியை பத்தி அவங்களுடைய டெவலப்மெண்ட்டை பத்தி பேசுன்னு சொல்லும் போது எனக்கு ஒரு சந்தோஷம் சார். கண்டிப்பாக இன்னும் மக்கள் மாறுவான்னு நானும் நம்புறேன் சார்.